இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர்
பெற்றோர்களின் கனவை நனவாக்க, மாணவர்களின் எதிர்காலத்தை பிரகாசமாக்க ஒரே தீர்வு. தமிழகத்தில் 46 நகரங்களில் சிறப்பாக செயல்பட்டு வரும் தலைசிறந்த கல்வி வழிகாட்டி மையம்.
திருச்செங்கோடு புதுப்பாளையம் பகுதியில் உள்ள காந்தி ஆசிரமம் கதர் பவன் நூற்றாண்டு விழா மத்திய இணை அமைச்சர் எல். முருகன் மற்றும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். ஈரோடு செங்குந்தர் பள்ளி மைதானத்தில் நடைபெற்ற திருக்கல்யாண திருமண வைபோகம் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக KMDK Namakkal பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதி மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் அவர்களுடன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனைக்குள் நோயாளிகளுக்கு உணவு வழங்க தன்னார்வலர்களுக்கு தடை விதிக்கப்பட்டதை அடுத்து மருத்துவமனை வாயிலில் உணவு விநியோகம். கேட் முன்பு இலவச உணவு பொட்டலங்களை வாங்க ஏராளமானோர் திரண்டதால் தள்ளுமுள்ளு. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் சிலைகளுக்கு அனுமதி வழங்கக்கூடாது, மக்கக்கூடிய சிலைகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்க வேண்டும் என காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. நெட்ஃபிளிக்ஸ் இந்திய பிரிவு நிர்வாகியை நாளை நேரில் ஆஜராகுமாறு மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் சம்மன். 1999இல் நடந்த விமான கடத்தலை மையமாக கொண்டு வெளியான வெப் தொடரில் pakistan பயங்கரவாதிகளுக்கு இந்து பெயர்கள் வைக்கப்பட்ட புகாரின் பேரில் நடவடிக்கை. மேற்கு வங்கத்தில் சிறப்பு சட்டமன்ற கூட்டம் இன்று கூடுகிறது. பாலியல் வன்கொடுமை குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை விதிக்க வழிவகை செய்யும் மசோதாவை நிறைவேற்ற முடிவு. நிலச்சரிவால் பாதிப்புக்கு உள்ளான வயநாடு மாவட்டத்தில் புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்த நிலையில் பள்ளிகள் மீண்டும் திறப்பு. மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்த வழக்கில் கைதான வால்பாறை அரசு கல்லூரி பேராசிரியர்கள், லேப் டெக்னீஷியன் உள்ளிட்ட 4 பேர் சஸ்பெண்ட். சிறையில் உள்ள 3 தற்காலிக பேராசிரியர்கள் மற்றும் ஒரு லேப் டெக்னீஷியன் மீது கோவை மண்டல கல்லூரி இயக்குநரகம் துறை ரீதியாக நடவடிக்கை. தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் பாலியல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க குழு அமைக்க 2 நடிகைகள் கோரிக்கை என மாநில மகளிர் ஆணைய தலைவர் குமாரி பேட்டி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.